Wolverines ரொம்ப பெரிய விலங்குலாம் கிடையாது, சின்ன விலங்கு தான். தலையிலிருந்து வால் வர 6லேருந்து 109 சென்டிமீட்டரையும், தரையிலிருந்து 4 காலில் இருக்கும்போது 36லேருந்து 45 சென்டிமீட்டர் நீளம் வரை இருக்கும். அதோட வெயிட்டை பார்த்தோம்னா 9 கிலோவில் இருந்து 30 கிலோ எடை வரை இருக்கும். இது பல ப்ரெடேட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்ன சைஸ் தான். ஆனால் இதுங்களை பொறுத்தவரை உருவத்தை பார்த்து நாம் மதிப்பிடக்கூடாது. இதோட கால்கள் குட்டையாக இருந்தாலும் பாதங்களில் இருக்கக்கூடிய 5 விரல்களோட நகங்கள் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். இந்த நகங்களை பாதி உள்ளிழுத்துக்கவும் முடியும். அப்புறம் அதோட கோரை பற்களும் வலுவான தாடையும் 1700 PSI அளவுக்கு மோசமான கடியையும் கொடுக்கறதால இது கொடூரமான காயத்தை எதிரிக்கு உண்டாக்குது. ஃப்ளெக்சிபிளான மேல்புற தோல் உடம்ப ஒரு வில்லு போல வளைக்க பயன்படுது. இது உடம்புல இருக்க இந்த எக்யூப்மெண்ட்ஸ் தான் சிறந்த வேட்டையாடியா மாத்திருக்கு. ஆனால் எதை பார்த்தும் பயப்படாத இதோட அதிகமான தைரியமும் அளவு கடந்த ஆக்ரோஷமான தன்மையும் இதை ஒரு சிறந்த வேட்டையாடியாக மாற்றிருக்கு. எந்த அளவுக்குனா தன்னை விட பெரிய விலங்குகளையும் மற்ற ப்ரெடேட்டர்ஸையும் கூட வேட்டையாடுது.